பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நான் என்னுடைய வாட்ஸ்அப் பக்கத்தில் இன்றைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, கடந்த 2/4/2025 அன்னைக்கு நம்முடைய மின் பகிர்மான கழகம் மின்சாரத்துறை சார்பில் வெளியிடப்பட்ட அந்த ஒரு அறிவிப்பை செய்தியை வந்து நான் வச்சுருந்தேன். அந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வருகிற 5/4/2025 அன்னைக்கு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுவதும் செயற்பொறியாளர் அலுவலகம், மின்சாரத்துறை கீழே இயங்கக்கூடிய செயற்பொறியாளர் அலுவலகத்தில் மக்களுடைய குறைகளை கேட்டு அந்த குறைதீர் கூட்டம் வந்து நடைபெற இருக்குது. புகார்களை கொடுத்தா உடனே சரி செய்வதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம். அதற்கான கூட்டத்தை நாங்கள் 5ஆம் தேதி நாங்கள் நடத்துகிறோம். நீங்கள் எல்லாம் பொதுமக்கள் வந்து நுகர்வோர்கள் வந்து அந்த கூட்டத்தில் புகார் கொடுத்து அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோங்கிறதுக்கான அந்த அறிவிப்பை வந்து செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அதை நான் வச்சுருந்தேன். அதை பார்த்துட்டு அன்பு தம்பி புதுக்கோட்டை விமல் வந்து ஒரு விமர்சனத்தை முன் வச்சார். என்னென்னா, இதெல்லாம் சும்மானே அப்படின்னு சொல்லி வச்சார். ஏப்பா என்ன அப்படிங்கிற போது, இல்லைண்ணே, டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு மின்கம்பம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, அதை சரி செய்து கொடுக்கணும்னு சொல்லி நான் புகார் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு வேணால் அந்த ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பியிருக்காரு. இந்த ஸ்க்ரீனில் கூட உங்களுக்கு அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் வந்து ஷோ பண்ணுறேன். இந்த நிலையில் வந்து இருக்குது, இது என்னைக்காவது விழுந்துருச்சுன்னா ரொம்ப மோசமான நிலைக்கு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் புகார் கொடுத்துருந்தேன். இந்த புகாருக்கு உடனே வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எந்த இடம் என்னன்னு கேட்டாங்க. நானும் விவரத்தை சொன்னேன். நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் சொல்லிட்டு ஆச்சு, இதுக்கான தீர்வு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு என் பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்கண்ணே அப்படின்னு. நான் மறுபடியும் எல்லா ஃபோட்டோ எடுத்துகிட்டு EB office போயிட்டு நேரடியாகவே நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். இந்த மாதிரி இருக்குது, அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணேன். இன்ன வரைக்கும் எந்த வித நடவடிக்கை இல்லை. ஒரு 4-5 ஆஃபீஸை தொடர்ச்சியாக ஃபோனில் பேசினாங்களே தவிர அதுக்கான ஆடியோ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே எனக்கு அனுப்புனார். நான் அதை இதில் பகிரணும்னு நான் நினைக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப அவங்களுக்கு பிரச்சனை உண்டாக்கும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போ இன்றைக்கு கூட விமல் அவர்கள் ஃபோன் பண்ணி, எங்கள் 4 மாதம் ஆச்சு, இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா ஒரு சமூக ஆர்வலர்களை இந்த சமூகம் எப்படி பார்க்குது அப்படின்னா, ஒரு பிரச்சனையை வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, இதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முயற்சியை நம்ம எடுக்கும்போது அந்த பிரச்சனை சால்வ் ஆகலைன்னா, நீங்கள் என்ன சமூக ஆர்வலர் என்ன பெட்டிஷன் போட்டு நீங்கள் சொன்னீங்க, இந்த நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நக்கல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. இது போல் விமல் அவர்களை வந்து அந்த ஏரியாவில் வந்து என்ன நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லி கேலி பண்ணதாக என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. அவர் மட்டும் இல்லை, நானும் கூட இந்த மாதிரி அனுபவத்தில் தான் இன்றைக்கி இருக்கிறேன். அதாவது இப்போ விமல் அவர்கள் அந்த கீரமங்கலம் பகுதியில் கொடுக்கப்பட்ட அந்த புகாருக்கு எந்த விதமான நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்னாடி வச்சிருக்காரு. இந்த வீடியோ ஒருவேளை அந்த EB அலுவலகத்துக்கு போகும் அப்படின்னா நிச்சயமாக உடனே நடவடிக்கை எடுத்து அந்த மின்கம்பத்தை அகற்றி புதிய மின்கம்பத்தை நட்டு கொடுக்கணும். இல்லாட்டி அந்த மின்கம்பத்தை சீரமைக்கணும். இல்லைன்னா அது பெரிய விபத்துக்கு ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் போய் ஐயோ விபத்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அது சரி பண்ண நினைக்கிறது வந்து தவறான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். இது ஒரு கோரிக்கையாக கூட இந்த வீடியோவில் நம்ம முன்வைக்கிறோம். உடனடியாக அந்த மின்கம்பத்தை அந்த சரி செய்து அந்த கீரமங்கலம் பகுதியில் அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, விமல் எப்படி சொன்னாரோ அதே போல் தான் இப்போ நானும் சொல்ல தோணுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நானும் கூட எங்கள் ஏரியாவில் ஒற்றை மின்மாற்றி வந்து பழுதாகி கிட்டத்தட்ட பார்த்தீங்க, ஒற்றை போல் மின்மாற்றி வந்து பழுதாகி கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் ஆச்சு. நானும் புகார் கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. எனக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் அதை வந்து மதிப்பீடு செஞ்சு நாங்கள் வந்து ஆய்வுக்கு அனுப்பியிருக்கோம். அது பரமக்குடியில் தற்போது வந்து அது சரி பண்ணப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் சரி பண்ணி தரோம் அப்படின்னு எனக்கு பதில் கொடுத்துருக்காங்க. பதில் கொடுத்து என்னோடய பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் பெட்டிஷன் கொடுத்த வரைக்கும் எனக்கு பதில் கொடுத்து அந்த மாதிரி பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்ன வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் இல்லை, நடவடிக்கையும் எடுக்கல, அது அப்படியே இருக்குது. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சிவகங்கை மாவட்ட RTA பொறுப்பாளர் தம்பி கலாம் கார்த்திக்னு ஒரு சிறப்பான சம்பவத்தை தற்போது பண்ணியிருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரும் இதே மாதிரி EB சம்மந்தமாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் பழுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் புகார் கொடுத்தாரு. எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அவர் RTA பதிவு பண்ணி தொடர்ச்சியாக வந்து தகவல் கேட்கும்போது தற்போது வந்து அந்த வேலை நடந்திருக்கு. காலையில் எனக்கு அந்த புகைப்படம் அனுப்புனார். அந்த புகைப்படத்தை கூட உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், உங்களுக்கு நான் இதில் டிஸ்பிளே காட்டுறேன். இது வந்து சரி பண்ணி கொடுத்துட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லி அனுப்புனார். ஒரு சில இடங்களில் தொடர்ச்சியாக நம்ம வந்து குரல் கொடுக்கும்போது அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அதே சமயத்தில் தொடர்ச்சியாக புகார் கொடுத்தும் எந்த விதமான பிரச்சனை, எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாமலும் இருக்குது அப்படிங்கிறத நினைக்கும் போது ஸோ என்ன சொல்வது அப்படிங்கிறது தெரியல. இப்போ தொடர்ச்சியாக நம்ம வந்து புகார் கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட அந்த புகாரை தூக்கி குப்பையில் போடும்போது எதற்காக இது போன்ற முகாம் நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழுப்பப்படுது. அப்போ முகாமில் கொடுக்கப்படுகிற இந்த குறைதீர் கூட்டத்தில் கொடுக்கப்படுகிற பெட்டிஷனுக்கு உடனடியாக தீர்வு பண்ணி கொடுத்தாங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வந்து குறைதீர் கூட்டத்தில் போய் கலந்து நம்ம கொடுப்பதற்கான நம்மளுக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, இந்த கூட்டத்துக்கு போனேன், நான் பெட்டிஷன் கொடுத்தேன், சரி பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அடுத்து குறைதீர் கூட்டத்தை நடக்கும்போது நம்மளே அறியாமல் நம்ம 4 பேர்கிட்ட சொல்லி உடனே வாங்க அரசாங்கத்தில் தெரிவிப்போம், அரசாங்கத்தை பண்ணி கொடுத்துருவாங்க, ஒரு எனர்ஜி பூஸ்ட்டை நம்ம சொல்ல முடியும். ஆனால் இது நெகட்டிவான தாட்ஸ் நிறைய வரும்போது இது எப்படி நம்ம ப்ரொமோட் பண்ணுறதுங்கிற ஒரு கேள்வி எழுது. ஸோ இப்போதைக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம கலாம் கார்த்தி என்ன பண்ணிங்கன்னா RTA போட்டு யார் யாரெல்லாம் இந்த எங்கள் ஏரியாவில் திருப்புவனம் பகுதியில், வெஸ்ட் ஈஸ்ட் திருப்புவனம் பகுதியில், அதே மாதிரி வந்து கீழடி பகுதியில் வந்து இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், பொது நிறுவனங்கள்லாம் வந்து மின்சார கட்டணம் கட்டாமல் பாக்கி வச்சுருக்காங்களா, நிலுவையில் எதுவும் இருக்கான்னு கேட்டோன்னா ஆமாம் நிலுவையில் இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2,21,24,000 ரூபா கட்டாமல் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற தகவலை அவர் கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ ஒரு 4 நாளாக செய்திகளை இப்போ தினத்தந்தி செய்தியில் வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேப்பர்கள்லாம் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதை ஏன் ட்ரெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக எடுத்துக்கங்க, ஒரு நுகர்வோராக நம்ம இருக்கோம். இந்த மாதத்தில் ஒரு 20 ரூபா கரண்ட் பில்லு வந்து நம்ம கட்ட மறந்துட்டு வைங்க, நாள் தாண்டிடுச்சு, நம்மளுக்கு 25ஆம் தேதி கட்டணும் அப்படின்னா நம்ம அந்த கட்டாமல் விட்டுட்டோம். நம்மளுக்கு 27ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ 28ஆம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, 50 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு EB அலுவலகம் இருந்தாலும் கூட மெனக்கட்டு ஒரு டூ வீலர் எடுத்து அதுக்கு பெட்ரோலை போட்டு அதுக்கு 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போடுவாங்க. போட்டு அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து 20 ரூபா கட்டணம் செலுத்தலை அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பீஸ் கேரில் பிடிங்கிட்டு போயிடுறாங்க. ஒரு 20 ரூபாய்க்கே இவ்வளவு நடவடிக்கை எடுக்கக்கூடிய EB அலுவலகம், EB மின்சாரத்துறை இப்படி 2,21,00,000 வரைக்கும் கட்டாமல் இருக்குது அந்த ஏரியாவில். இது ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும், அதுவும் குறிப்பிட்ட ஒரு 3 வட்டமாக என்னமோ தான் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஆகவே வந்து பொதுமக்கள்கிட்ட காட்டக்கூடிய அந்த வேகத்தை அரசு அலுவலகங்கள் ஏன் வந்து மற்ற நிறுவனங்கள், மற்ற தொழில்துறை செய்யக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள்ட்ட காட்டுறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட நமக்கு எழுப்பப்படுகிறது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அரசின் மீது நம்ம விமர்சனம் வைக்கலை, பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய குறைகளுக்கு உடனடியாக தீர்வு பண்ணி கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். ஆகவே இந்த வருகிற 5ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த மின் பகிர்மான கழகத்தின் சார்பாக நடத்தக்கூடிய இந்த குறைதீர் கூட்டத்தில் பொதுமக்கள் நீங்கள் எல்லாம் ஏராளமாக கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ஏரியாவில் எங்கே செயற்பொறியாளர் அலுவலகம் இருக்கோ அங்கே அந்த கூட்டம் நடக்கும். காலையில் 9 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான அறிவிப்பு இந்த உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன், இல்லைன்னா அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்லாம் இந்த தந்திருக்கேன். உறவுகள் நீங்கள் உங்கள் ஏரியாவில் அதில் இஷ்யூ சொல்லியிருக்காங்க, என்னென்ன இஷ்யூவுக்கு நீங்கள் மனு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மின் நுகர்வோர் மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மின் கட்டணத்தின் தொகை மற்றும் மீட்டர்கள், குறைந்த மின் அழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் உள்ளிட்ட அனைத்து மின்சார தொடர்பான புகார்கள் இருப்பினும் அவற்றை நிவர்த்தி செய்யும் பொருட்டு வரும் 5/4/2025 சனிக்கிழமை அன்று காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை தமிழகத்தில் உள்ள அனைத்து மின்வாரிய செயற்பொறியாளர், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருடைய ஆஃபீஸில் ஒரு நாள் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் பெறப்படும் மின் மீட்டர்கள், குறைந்த மின் அழுத்தம், சேதமடைந்த மின் கம்பங்கள் மாற்றுதல் உள்ளிட்ட அனைத்து மின்சாரம் தொடர்பான புகார்கள் மீது உடனடியாக தீர்வு காணப்பட்டு நுகர்வோர் மற்றும் பொதுமக்களுக்கு தீர்வு தொடர்பான விவரங்கள் தெரிவிக்கப்படும். மின் நுகர்வோர் மற்றும் பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
அந்த இஷ்யூ நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கும் அப்படின்னா உடனடியாக நீங்கள் மனு கொடுத்து உங்கள் ஏரியாவில் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி நீங்கள் எடுங்க அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இதில் ரெண்டு கோரிக்கை நம்ம வச்சிருக்கோம். ஒன்று, இந்த கீரமங்கலம் பகுதியில் வந்து இருக்கக்கூடிய அந்த போஸ்ட் மரத்தை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை. ரெண்டாவது, எங்கள் பகுதியில் வந்து அந்த மின்மாற்றி பழுதாக இருக்குது, அதற்கான புகாரை நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இது ஒருவேளை எங்கள் EB அலுவலகத்துக்கு இந்த வீடியோ பாஸ் ஆகுது அப்படின்னா உடனடியாக இதை சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஸோ மூன்றாவது என்னென்னா, அந்த மின் கட்டணம் வந்து எங்கெங்கெல்லாம் கட்டாமல் வந்து இருக்குதோ அதெல்லாம் தீவிரமாக வந்து வசூல் பண்ணுறதுக்கான முயற்சியை EB அலுவலகங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்ற உறவுகளுக்கும் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.